பக்கமாக திரும்பி எப்போ படுக்கணும்னாலும் படுக்கையில் இருந்தால் கூட இடது பக்கமாக தான் சாஞ்சி படுக்கணும், இடது பக்கமாக தான் எழுந்திருக்கணும். இல்லைன்னா ஹார்ட் லெஃப்ட் பக்கம் இருக்கிறதுனால ஹார்ட்டில் ஸ்ட்ரெயின் வரக்கூடாது. அதனால் செஞ்சு மலர்ந்து வரணும். இப்போ அப்படியே ரெண்டு கையும் சின்முத்திரை வச்சு உடலுக்கு பக்கவாட்டில் 45 டிகிரியில் இருக்கணும். ரெண்டு பாதத்தையும் ஒன்றாக சேர்த்து பெருவலோடு சேர்த்து வச்சுக்கணும். இப்போ அப்படியே தலை இடுப்பை கொஞ்சம் மேலே தூக்கி திருப்பணும், நல்லா ட்விஸ்ட் ஆகிற மாதிரி. இப்போ இடது பக்கம் திரும்புகிறோம், காலை வலது பக்கமாக சாய்க்கணும். கை அப்படியே தான் இருக்கணும். இப்போ இடது பக்கம் திரும்புகிறோம், வலது பக்கம் திரும்புகிறோம், இடது காலை இப்போ இடது பக்கத்துக்கு 3 முறை திருப்பணும். இடது பக்கம், வலது பக்கம், இடது பக்கம், வலது பக்கம், இடது பக்கம். நெக்ஸ்ட்டு ரெண்டாவது நிலை. காலை ரெண்டையும் நல்லா பட்டத்தோடு சேர்த்து வச்சுக்கணும், முழங்காலை சேர்த்து வச்சுக்கணும். இப்போவும் அதே போல தான் காலை இடது பக்கம் சாய்க்கணும், நல்லா தலையோடு சாய்ச்சிருக்கணும். பார்வை வலது பக்கமாக நல்லா நிலத்தை பார்க்கணும். கை அப்படியே தான் இருக்கணும். இப்போ இடது பக்கம் திரும்புகிறோம், கால் வலது பக்கம் தலையோடு சாய்ஞ்சிருக்கணும். அதே போல் ரெண்டாவது முறை வலது பக்கம், கால் இடது பக்கம். இப்போ இடது பக்கம் தலை, கால் வலது பக்கம். இப்போ வலது பக்கம் தலை, கால் இடது பக்கம். இப்போ மூணாவது முறை இடது பக்கம். இப்போ நெக்ஸ்ட்டு இப்போ காலை நீட்டி வலது காலை இடது காலை போட்டுக்கணும். அப்படியே வலது பக்கம் கால், தலை வலது பக்கம், கால் இடது பக்கம், நல்லா இடுப்பை தூக்கி திருப்பணும். இப்போ இடது பக்கம் தலையை திருப்புறோம், கால் வலது பக்கம் நல்லா இருக்கணும். வலது பக்கம், இடது பக்கம், வலது பக்கம், இடது பக்கம். இப்போ அடுத்தது காலை மாற்றிக்கிறோம். இடது காலை வலது கால் மேலே போடுறோம். இப்போ தலை வலது பக்கம், கால் இடது பக்கம், தலை இடது பக்கம், கால் வலது பக்கம். Left, right, left, right, left. இப்போ வலது குதிங்கால இடது கால் பெருவிரல் சந்தில் வைக்கணும். நல்லா இப்போ கால் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், மடக்கக்கூடாது. அப்படியே சாய்க்கணும். இடது பக்கம், தலை வலது பக்கம், அப்புறம் தலை இடது பக்கம், கால் வலது பக்கம். நல்லா தலையோட படிஞ்சு இருக்கணும் கால்.
வலது பக்கம், இடது பக்கம், தலைக்கு தான் கமாண்டு. ரைட், லெஃப்ட், நெக்ஸ்ட்டு இடது குதிங்கால் வலது காலத்தில் இருக்கிற இருக்கணும். முழங்கால் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். Right, left, right, left, right, left. இப்போ நிலை 7. இப்போ தான் கையும் காலையும் நீட்டி மடக்கணும். இப்போ சைக்கிளிங். எந்த காலை மடக்கிறோமோ அந்த கையை மடக்கணும். எந்த காலை நீட்டி இருக்குதோ அந்த கையை நீட்டி இருக்கணும். Right, left, right, left, right, left, right, left. நல்லா காலை ரொம்ப உயரம் உயர்த்த வேண்டாம். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நல்லா வரணும். ரெஸ்ட், ஓய்வு கொடுக்கணும் ஒரு நிமிஷம். அப்படியே அப்படியே வலது காலை மடக்கி இடது பக்கமாக திருப்பி இடது காலை வந்து கவுந்து விட்டுக்கணும். இப்போ பார்ட் 2. இப்போ காலை நல்லா பாதத்தை ரெண்டையும் ஒரே சேர்த்து வச்சுக்கணும். இப்போ கையை காலும் தலையெல்லாம் ஒரே பக்கமாக திருப்ப போகிறோம். கையை உள்ளங்கையை தரையை பார்த்த மாதிரி வச்சுக்கிறோம். இப்போ எந்த பக்கம் திரும்புகிறோமோ அந்த பக்கம் கை கவுந்து இருக்கணும், அடுத்த கை நாம் நிமிர்ந்துக்கணும். இப்போ வலது பக்கம் திரும்புகிறோம், வலது கை கவுந்து இருக்குது, இடது கை மலாந்துக்குது. திரும்புறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படியே லெஃப்ட்டு, அப்போ இடது பக்கம் ரைட், வலது பக்கம் லெஃப்ட், ரைட், லெஃப்ட். நெக்ஸ்ட்டு கால் ரெண்டையும் அப்படியே மடக்கிக்கணும். இப்போ ரைட், வலது பக்கம் திரும்புகிறோம், வலது கை கமுந்துக்கணும், இடது கை மடங்கணும். Left, right, left, right, left. Next அப்படியே இடது கால் மேலே பின்னண மாதிரி போட்டுக்கணும். இப்போ வலது பக்கம் அப்படியே இடது பக்கம் வலது பக்கம், இடது பக்கம், ரைட் லெஃப்ட். நெக்ஸ்ட்டு காலை மாற்றிக்கிறோம். இடது காலை வலது கால் மேலே போட்டுக்கிறோம். இப்போ right left right left right left. ஒவ்வொன்றும் பக்கத்து மூணு மூணு முறை. இப்போ அடுத்தது இடது கால் குதிங்காலில் வலது கால் பெருவிரல் வச்சுக்கணும். நல்ல முட்டையெல்லாம் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், மடக்கக்கூடாது. அப்படியே வலது பக்கம் நல்லா கால் நல்லா தரையில் நல்லா படிஞ்சிருக்கணும். Left right left right left. Next இப்போ இடது பெருவிரல் சந்தில் வலது குதிங்கால வைக்கணும். வலது பக்கம், அப்படியே இடது பக்கம், வலது பக்கம், இடது பக்கம், வலது பக்கம், இடது பக்கம். இப்போ ரெண்டு கையும் ஏழாவது நிலை முன்னே கொண்டுட்டு வரோம். ரெண்டு கை விரலையும் அப்படியே பூமியில் ஒட்டின மாதிரி வச்சுக்கணும். இப்போ முழங்கால் வரைக்கும் பூமியில் அப்படியே கால் படிஞ்சிருக்கணும். எந்த பக்கம் திரும்புகிறோமோ அந்த காய் மடங்கணும். வலது பக்கம் வலது காலை மடக்கணும், இடது பக்கம் திரும்புகிறோம் இடது காலம் மடக்கணும். Right left right left right left right left right left right left rest. அப்போ அப்படியே குழந்தைங்க தூங்குற மாதிரி இடது கையும் இடது காலும் நீண்டு இருக்கணும், வலது கையும் வலது காலும் மடக்கி இருக்கணும். அப்படியே ஒரு நிமிஷம் ஓய்வு கொடுக்கணும். Baby sleeping. அப்படியே இடது கையை முன்னால் கொண்டு வந்து எனர்ஜி கொடுக்குறோம். அப்படியே இப்போ அடுத்ததும் ஒரு பயிற்சி கொடுத்துடலாமா? வருடுதல். அப்படியே வலது கையால் தொப்புளை சுற்றி வலைச்சுழலாக 3 முறை அப்படியே நல்லா கையை பாட்டு போட்டு நல்லா வருடி விடணும்.
எடைச்சுழல் ஒரு 3 முறை anti clockwise, again clockwise, மறுபடியும் 3 முறை அப்படியே தொப்புளை சுற்றி நல்லா பாட்டு போட்டு நல்லா வருடி விடணும். இப்போ வலது கையால் இடது மார்பை அப்படியே வலச்சுழலாக அப்படியே 1 2 3, எடைச்சுழலா 1 2 3, மறுபடியும் வலச்சுழல் 1 2 3. இப்போ இடது கையால் வலது மார்பை வலச்சுழல் 1 2 3, எடைச்சுழல் ஸ்டார்ட் 1 2 3. இப்போ கட்டை விரலை காதுக்குள்ளே விட்டு நல்லா வலச்சுழலாக 4 5 முறை, எடைச்சுழலாக 5 முறை அப்படியே நல்லா ரொட்டேட் பண்ணணும். நல்லா 1 2 3 4 5, anti clockwise 1 2 3 4 5, again clockwise 1 2 3 4 5. அப்புறம் அப்படியே நெத்தி பொட்டில் பெருவிரலை வச்சு நல்லா கிளாக் வைஸில் 1 2 3 4 5, anti clockwise 1 2 3 4 5, again clockwise 1 2 3 4. இப்போ சுண்டு விரலால் மூக்கை மேலேருந்து ஒரு 5 முறை நல்லா வாட்டி விடணும் அழுத்தி. அப்படியே இப்போ எல்லா விரலையும் தொட்டு மூஞ்சிகள் ஒரு மாதிரி கீழே இருந்து அப்படியே மூக்கு வழியாக மேலே கொண்டு போகணும். அப்படியே காது வழியாக கீழே இறக்கணும். அப்படியே 1 2 நல்லா அழுத்தி நல்லா வருடி விடணும். இது வருடுதல்.
சொல்லுங்க.
அக்கு பிரஷர் 14 பாயிண்ட்டு. இப்போ இடது கையை அப்படியே வலது காது பக்கம் கொண்டு போய் பின்பக்கமாக ஒரு கடைசி முதுகெலும்பு உயரமாக இருக்கும், அதில் ஆள்காட்டி விரல் இருக்கும். மற்றது 3 விரலும் அப்படியே பேரெல்லாம் அப்படியே வச்சு அப்படியே பிடிச்சிக்கணும். இது நெகட்டிவ் மாதிரி, இது எர்த்து, இது கடைசி வரைக்கும் இது அப்படியே இருக்கணும். இப்போ வலது கை ஆள்காட்டி விரலை மட்டும், இது 1வது பாயிண்ட்டு. இப்போ 2வது பாயிண்ட்டு நெஞ்சு குழிக்கு கீழே ஒரு அங்கலம் கீழே அப்படியே ஆள்காட்டி விரலை மட்டும் வச்சு அப்படியே 30 அரை நிமிட நேரம் 1 2ன்னு என்று முன்ன மனதுக்குள்ளே வச்சு அரை நிமிட நேரம் அங்கேயே கூர்ந்து கவனிக்கணும். அங்கேயே 1 2 3 4 5 6 7 8 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30. Next இது ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்தது மூணாவது பாயிண்ட்டு. அந்த ரெண்டாவது பாயிண்ட்லேருந்து ஒரு அங்கலம் கீழே, நேர் கீழே, இது மூணாவது பாயிண்ட்டு. இதுவும் அரை நிமிட நேரம். அப்படியே மனதுக்குள்ளே எவ்வளோ ஒரு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ ஒரு அரை நிமிட நேரங்கிறத நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணணும். நாலாவது பாயிண்ட்டு அதே நேர்க்கையில் உரங்கலம். இது நாலாவது பாயிண்ட்டு. தொப்புளுக்கு மேலே உரங்கலம் இருக்கணும். தொப்புளுக்கு மேலே உரங்கலம் இருந்தால் நாலாவது பாயிண்ட்டு வச்சது கரெக்டு. இதுவும் அரை நிமிட நேரம். இப்போ அஞ்சாவது பாயிண்ட் வலது கால் கையை அப்படியே தொப்புளுக்குள்ளே உள்ளே வச்சு அப்படியே மேல் நோக்கி கொக்கி போட்ட மாதிரி மேட்டு உழுது பண்ணிடணும். தொப்புளை விட்டு வெளியே விடக்கூடாது. விரல் அப்படியே தொப்புளே இருக்கணும். மேல் நோக்கி இழுத்து பிடிக்கணும். இதுவும் அரை நிமிட நேரம். இது அஞ்சாவது பாயிண்ட்டு. ஆறாவது பாயிண்ட்டு அதே தொப்புளில் வச்சு கீழ் நோக்கி அழுத்து பிடிக்கணும். ஒரே விரல் தான் தொட்டிருக்கணும், மற்ற விரல்லாம் பாடியில் படக்கூடாது. அப்படியே தொப்புளை விட்டு விரல் கீழே வெளியே வரக்கூடாது. தொப்புள்ளே இருந்து கீழ் நோக்கி அழுத்தி பிடிக்கணும். இது ஆறாவது பாயிண்ட்டு. ஏழாவது பாயிண்ட்டு ஆள்காட்டில் விரல தொப்புளில் வச்சு இப்படி கிராஸில் வலது சோல்டரை நோக்கி இப்படி கிராஸில் வரணும். இப்படி கொஞ்சம் சாய்ச்சி கொஞ்சம் சாய்ச்ச மாதிரி அப்படியே மேல் நோக்கி இழுத்து பிடிச்சோம்னா ஏழாவது பாயிண்ட்டு சரியாக வந்துடும்.
இப்பவும் ஒரே விரல் தான் தொப்புளில் இருக்கணும், மற்ற விரலெல்லாம் பாடியில் படக்கூடாது. அப்படியே கிராஸாக வலது சோல்டரை நோக்கி இருக்கணும். இது ஏழாவது பாயிண்ட்டு. இதுவும் அரை நிமிட நேரம். அதே விரலை இடது பக்கமாக திருப்பி இடது சோல்டரை நோக்கி அதே கிராஸில் கொஞ்சம் கிராஸ் பண்ணி மேல் நோக்கி இழுத்து பிடிக்கணும். இது எட்டாவது பாயிண்ட்டு. விரல் தொப்புள்ளே இருக்கணும். இப்போ ஒன்பதாவது பாயிண்ட்டு, கட்டை விரலை தொப்புளில் வச்சு வலது காலை நோக்கி கீழ் நோக்கி கிராஸை இழுத்து பிடிக்கணும். அழுத்தி கீழ் நோக்கி அழுத்தி பிடிக்கணும். வலது காலை நோக்கி இருக்கணும். இதுவும் அரை நிமிட நேரம் தான். இப்போ அதே கட்டை விரலை இடது காலை நோக்கி கிராஸில் தொப்புள்ளே இருக்கணும். விரல் கிராஸ் பண்ணி கொஞ்சம் இடது காலை நோக்கி இருக்கிற மாதிரி ஃபுல்லாக அழுத்தி பிடிக்கணும். இது 10வது பாயிண்ட்டு. 11வது பாயிண்ட்டு, இந்த நிப்பிளிருந்து நேர் கீழே விலா எலும்புக்கும் உரங்களும் கீழே, வலது நிப்பிளிருந்து நேர் கீழே விலா எலும்புக்கும் உரங்களும் கீழே ஆள்காட்டி விரலால் ப்ரெஸ் பண்ணணும். இது 11வது பாயிண்ட்டு. இப்போ இடது நிப்பிளிருந்து அதே போல் இடது நிப்பிளிருந்து நேர் கீழே விலா எலும்புக்கும் உரங்களும் கீழே ஆள்காட்டி விரல். இது 12வது பாயிண்ட்டு. 13வது பாயிண்ட்டு, தொப்புலேருந்து வலது பக்கமாக அப்படியே இடுப்பெலும்புக்கு மேலே தொங்கு விழாவுக்கு கீழே இங்கே இந்த சதை பகுதி, எலும்பில்லாத பகுதி, இதில் வைக்கணும். 13வது பாயிண்ட்டு.
14வது பாயிண்ட் தொப்புலேருந்து 4 விரல் தூரம் இடது காலை நோக்கி. இது பெருகுடல் முடிவடைகிற இடம். இது ஆள்காட்டி விரலால் ப்ரெஸ் பண்ணணும். இதுவும் அரை நிமிட நேரம். இது 14வது பாயிண்ட்டு, தொப்புலேருந்து 4 விரல் தூரம் இடது காலை நோக்கி. வாழ்க வளமுடன். இது 14 பாயிண்ட்டு. இது ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் இருக்குது. இது தனியாக பேசணும். ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் ஒவ்வொரு என்னென்ன இதெல்லாம் ஜீரண.